சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை தனியே உலகம் முழுவதும் தனியே ஆர்வத்தோடு கற்று வரும் படித்து வரும் அன்பர்களுக்கும் முற்றோதல் செய்த அன்பர்களுக்கும் அவர்கள் மணிவாசக பெருமானே சொல்லியவாறு அவரால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருளை உணர்ந்து ஓதும் வண்ணம் அவர்களுக்கு பொருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பாடலாக தனியாக பதிவு செய்ய வேண்டும் விளக்கத்தை என்று சொல்லி பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே திருச்சதகம் 100 பாடலுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்து இப்பொழுது திருவெம்பாவையிலே 18 பாடல்களுக்கு தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது 19வது பாடலை பார்ப்போம். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கேள் எங்கொங்கை நின்னன்பர் அல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எம்கோன் எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். ஞாயிறு எங்கே உதித்தால் என்ன, சூரியன் எங்கே உதித்தால் என்ன என்ற ஒரு உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் என்னன்னா இறைவனிடம் வந்து ஒரு விழைவை இங்கே தெரிவிக்கிறார்கள். அது தெரிவிக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படுகிறது. என்ன அச்சம் ஏற்படுகிறது என்றால் இதை அன்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையை பெற்ற தாய், அந்த தாயிடம் போய் உன் குழந்தையை நீ வந்து ஒரு அடைக்கல பொருள் போல், பிறர் கொடுத்த அடைக்கல பொருள் போல் நீ வந்து மிகவும் பாதுகாப்பாக காக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடம் இருக்கு என்று ஒரு தாயிடம் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அதே போல் வந்து அது ஒரு பழமையான ஒரு வரலாறு. உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று சொல்வது ஒரு பழமையான ஒரு வழக்கு இருந்து வருகிறது. அப்படி எப்படி எதற்காக ஒரு தாயிடம் சொல்ல வேண்டும்? அவள்தான் முழுமையாக காப்பாளே. நீங்கள் எங்களை காக்கக்கூடிய இறைவனாகிவிற்றே, அது எப்படி ஒரு தாயிடம் உன் குழந்தையை நீ பத்திரமாக காத்து கொள் என்று சொல்வது வந்து மிகையாக இருக்குமோ? அது தேவையில்லாத ஒன்று. அவளுக்கே அந்த காப்புணர்வு உலகத்தில் உள்ள எந்த ஒரு உயிரோடையும் எவரோடையும் எந்த உறவினரோடையும் முதற் காப்பு வந்து தாயுடைய காப்பு தானே. அப்படி காப்பாளே. அப்படிப்பட்டவளிடம் வந்து நாங்கள் வந்து சொல்லுவது வந்து ஒரு தவறு, ஒரு மிகை.
அதே போல் ஒரு அச்சம் இருக்கிறது, உங்களுக்கு ஆட்பட்ட அடியோங்களாகிய இறைவா நீ காக்க வேண்டும் என்று உன்னிடம் நாங்கள் வினவது. அப்படிப்பட்ட ஒரு பழைய வழக்கு இருக்கிறது அல்லவா? அதே போல் நாங்கள் எங்களை காக்கக்கூடிய உங்களுக்கு ஆட்பட்டோம், உங்களுக்கு அடிமையாகிவிட்டோம், உங்களையே வந்து சரணடைந்து விட்டோம், வேறு மற்றொரு தெய்வம் கனவிலும் நாங்கள் நினையாதவர்கள், உன்னை அடைய வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம். உன்னை அடைவதற்கு எங்களுக்கு துணையாக எங்களுக்கு இல்வாழ்க்கையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் மீது அன்புள்ள ஒருவனை தான் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விழையக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறோம். எங்களை காக்க வேண்டும், நீங்கள் எங்களுக்கு நல்ல கணவனை தர வேண்டும், உங்கள் மீது அன்பு இல்லாதவனை எங்களுக்கு கணவன் ஆகிவிடக்கூடாது, எங்களுடைய சிந்தை முழுவதும் உன்னிடமே இருக்க வேண்டும். இவ்வாறாக நாங்கள் வந்து உன்னிடம் விழைவது வந்து எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. ஏன்னா என்ன நீ என்னையே கேட்கிறாயே, நான் உன்னை காப்பது தானே, அதற்காக தானே இந்த உலகத்தை படைத்து இப்படியெல்லாம் இயக்கி வருகிறேன் என்று நீங்கள் சொல்லி எங்கள் மீது சினம் ஏற்பட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று அப்படி வந்து இயல்பாகவே வந்து பேசுகிறாங்க. உன் கையில் பிள்ளை, அது உன் கையில்ங்கிறது தான் அந்த எதுகை நோக்கி அடுத்தது அங்கு என்று வருது இல்லையா, எங்கள்லாம் வருது இல்லையா, அதனால் எதுகை நோக்கி அது வந்து திரிந்து வந்திருக்கிறது. உன் கையில் பிள்ளை என்று தான் அதை வந்து படிக்கணும். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம், உனக்கே வந்து அடைக்கலமாக இந்த குழந்தை வந்து பிறந்திருக்கிறது, அதுக்கு வேற யாருமே இல்லை, நீ தான் காக்க வேண்டும் என்று ஒரு தாயிடம் சொல்லலாமா என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும். அதே போல் பழமையான ஒரு பேச்சு இருக்குது இல்லையா, அது தேவையில்லை என்ற ஒரு வழக்கு இருக்கிறது அல்லவா, அதை போய் நாங்கள் புதுப்பித்து உங்களிடம் போய் எங்களை காக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நாங்கள் தான் உங்களிடம் இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதிடுவேன்னு இருக்கு இல்லையா, வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேல் அன்றேன் என்ற நிலைப்பாடு நாங்கள் உள்ளவர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களுக்கே அடைக்கலாம், உங்களை தவிர எங்களை காக்க வேறு யார் இருக்கிறார்? உங்களிடம் போய் இப்படி நாங்கள் வந்து முழுமையாக எங்களை வந்து உங்களிடம் கொடுத்து விட்ட நாங்கள் எங்களை காக்க வேண்டிய நீங்கள் என்று நாங்கள் ஏதாவது விழைவை எல்லாம் கேட்கலாமா? முதல்ல எனக்கு அதை செய்ய இதை செய்யின்னு சொல்லி ஒரு மெய்யடியாராகிய நாங்கள் கேட்கலாமா? எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது, ஏன்னா காப்பு முழுவதையும் நீங்களே எடுத்துக்கொண்டு விட்டீர்கள் அல்லவா என்று சொல்லி இறைவனிடம் வந்து பேசுகிறார்கள். இதுதான் இப்படிப்பட்ட பக்தி வேண்டும் நமக்கு. நமக்கு பக்தி என்னன்னா, எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து அடியார்களே சொல்கிறாங்க, எனக்கு அந்த இடர் இந்த இடர் இந்த இடர்னா இந்த அளவுக்கு நாம் உயர்ந்திருக்கிறோமா? இந்த திருவெம்பாவை பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அளவுக்கு பக்தி நிலையிலே நாம் உச்ச நிலையிலே இருக்கிறோமா என்று நம்மை வந்து தன்னாய்வு செய்து கொள்வோம். நேரடியாக இறைவன் தோன்றா துணையாக இருந்தான் தன் அடியோங்களுக்கே என்று சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறாருல, நம்ம ஆச்சாரியார் தானே சொல்கிறாரு.
வானுக்குள்ளே தேட ஈசனை தேடும் அதிகளே தேனுக்குள்ளே இன்பம் கசப்போ சிவப்போ தேனுக்குள்ளே இன்பம் செறிந்திருந்தார் போல் ஊனுக்குள்ளே ஈசன் ஒளிந்திருந்தானே இல்லை, இறைவன் இங்கேயே இருக்கிற இறைவனை போய் எங்கே போய் தேடுகிறாய் என்று சொல்லி பாடுவார் இல்லையா. அங்கு அப்பழஞ்சோர் புதுக்குமே மச்சத்தால் எங்கள் பெருமான், எங்க உரிமையோடு சொல்றார், எங்களுடைய பெருமான், உன்னையே நாங்கள் வழிபடுகிறோம், எங்களுக்கே வந்து நீங்கள் உரிய பெருமான், உனக்கு ஒன்று உரைப்போங்கள். உரிமையில் சொல்கிறார். அப்புறம் எவ்வளோ அப்பாவெல்லாம் சில பிள்ளைகள் வந்து வாமா வாப்பா போப்பான்னு சொல்லி உரிமையோடு இப்போ உரிமையெல்லாம் பேசுவார்கள். குழந்தை பருவத்தில் பின்னால் மாற்றிக்கொள்வார்கள். சிலர் வந்து கடைசி வரை கூட மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அந்த பாச உணர்வால் அப்படி பேசுவார்கள். எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கள், நாங்கள் இப்பொழுது உன்னிடம் வந்து ஒரு விளைவை வந்து சொல்ல போகிறோம். முன்னது ஒன்பதாவது பாட்டில் இந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக வந்து சொன்னார்கள், உனக்கு அன்பராக ஆகக்கூடியவர் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் என்று சொன்னார்கள். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு மீது அன்பில்லாதவனை உங்களுக்கு எந்தவித தொடர்பும் இந்த வாழ்வில் இருக்கக்கூடாது, கண்ணால் கூட நாங்கள் காணக்கூடாது, எங்களுக்கு தப்பு தவறி எங்களுடைய முன்வினை பயத்தால் எங்களுக்கு கணவராகி விடக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இங்கே சொல்கிறார்கள். எங்கெங்கே நின்னன்பார் அல்லார்தோள் சேர இருக்கணும்னா, உனக்கு அன்பு இல்லாதவன் எவனோ எங்களுக்கு எந்த காலத்திலையும் வந்து கணவனாக வாய்த்து விடக்கூடாது, அந்த கொடுமை எங்களுக்கு வந்து வந்து விடக்கூடாது. அதை வந்து காப்பு இது வந்து தேவையே இல்லை. இறைவன் அப்படி வந்து செய்ய மாட்டார், இணைக்க மாட்டார். அப்படி இணைத்து இருந்து நாம் வழிபடுகிறோம், நமக்கு இப்படி வந்து தகாதவனை இணைத்து விட்டாரே என்று நினைத்தால் உங்களிடம் இன்னும் குறைபாடு இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெங்கை நின்னன்பார் அல்லார்தோள் சேர்றதுக்கு உங்களுக்கு அன்புடையவனை தவிர யாரும் எங்களுக்கு வந்து கணவனாக வாய்த்து விடக்கூடாது. அவனோடு இணங்கி வாழக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு தேவையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே தேவையில்லை. உன் மீது அன்பு இல்லாதவனா அவனுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை. எங்கை உன்னல்லாது எப்பணியும் செய்யற்க. அப்போ என்ன செய்கிறாரு, இந்த என்னுடைய கை இப்போ வந்து இந்த திரு அங்கமாலையில் சொல்லியிருக்காரு இல்லையா, தலையே நீ வணங்காய் என்று தொடங்கக்கூடியதில் கண்கால் காண்மீன்களோட கடல் நஞ்சுண்ட கண்ணன் கண்டன் தன்னை எண்டோல் வீசி எரியாடு நின்றாடும் பிராந்தனை கண்கால் காண்மீன்களோன்னா, அந்த ஒரு உறுப்பை வந்து சொல்கிறாருன்னா பிற உறுப்புகளையும் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு இணையான 5 பொறிகள் இருக்கு இல்லையா, அவையையும் நாம் வந்து எடுத்துக்கொள்ள வேணும். செவி, மூக்கு, வாய், அப்புறம் உடலையே வந்து மெய்ங்கிறதால உடலையே அங்கே சொல்கிறாரு, தலைகள் சொல்கிறாரு, அப்புறம் கைகள் கால்கள் எல்லாவற்றையும் சொல்கிறாரு இல்லையா. அது அந்த கரணத்தோட அகக்கரணங்களுக்கு பிரதிநிதியாக நெஞ்ச சொல்கிறாரு. அதாவது இந்த உயிரறிவுக்கு மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று 4 அகக்கரணங்கள் இருக்கு இல்லையா.
அது உயிரறிவு வந்து தொடர்பு பட்டால் தான் இதெல்லாம் செயல்படும். இதெல்லாம் ஜடம்தான், நெஞ்சங்கிறது சடந்தானே. அதாவது உயிரறிவுக்கு இந்த கருவிகளை ஏற்றி சொல்வது. நெஞ்சு என்று விழிப்பது என்னன்னா, நெஞ்சை நீ நினையான்னு சொல்கிறது, உயிரறிவை நீ நினையாய் என்று பொருள். அப்படி சொல்கிறா அந்த பொண்ணு. எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்ய இருக்க, எதுவுமே வந்து என் உடலால் உனக்கு அல்லாது நான் எந்த பணியும் செய்யக்கூடாது. அப்போ என்னாச்சு, ஒரு கணவன் வருகிறான், உன் மீது அன்புடைய, அவர் மீது இறைவன் மீது அன்புடைய கணவன் வருகிறார். அவர் இட்ட பணியை வந்து அங்கே செய்ய சொல்கிறார்ல, முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை பெருமைக்கும் பேர்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் நீ கொடுக்க பெற்ற என்னன்னா நீ வந்து உன்னுடைய தலைவனாக எங்களுக்கு வந்து உன்னை கொடுத்தில்லையே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் சீலமுடைய அடியோம். சீலம்னா அவரை தவிர இறைவனையாக எதையும் நினைக்காதவர்கள். சீரடியோம் உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கவருக்கே பாங்காவோம் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்னா, அடியாருக்கு செய்யக்கூடிய பணியும் அரணுக்கு செய்யக்கூடிய பணி ரெண்டுமே வந்து சமம் என்பதால் அப்படி வந்து அங்கே சொல்லப்படுகிறது இல்லையா. தொழும்பாய் பணி செய்வோம்னு சொல்லி சொல்கிறார். இங்கே என்ன சொல்கிறா, அப்போ வந்து எங்கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்ய இருக்கேன்னா, இங்கே இவருக்கு கணவன் இறைவன் மீது அன்புடையவன் கணவனாக வந்து விட்டால் அவனுக்கு செய்யக்கூடிய பணியும் இறைவனுக்கு வந்து செய்யக்கூடிய பணி, இறைவனை நேராக வாழ்த்துவதை விட இறைவனோட அடியார்களுக்கு வந்து உரிய தொண்டுகள் செய்தால் எளிதாக இறை அன்பை வந்து கவரலாம் என்பதுதான் நம்ம சைவம் சொல்லக்கூடிய நெறி. அது என்கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கொன் மற்றொன்றும் காண இருக்க, வேற எதையுமே வந்து நாங்கள் வந்து காண இருக்க அப்படின்னா, அப்போ காணாமல் என்ன கண்ணை மூடிட்டா இருக்க முடியும்? இரவுலையும் வந்து கனவுல கண்டா கூட உன்னை தான் நாங்கள் காணணும், உன்னை தவிர எதையும் காணக்கூடாது. என்னென்ன தோன்றுகின்றதோ அதிலெல்லாம் வந்து நாங்கள் இறைவனை தான் காணணும். அதனால தான் திருமூலர் அற்புதமான ஒரு பாடல், எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே என்று சொல்லி 9வது தந்திரத்தில் 8வது தலைப்பு திருக்கூத்து தரிசனத்தில் முதல் பாடல் எங்கும் என்று அந்த இதை பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணுங்க. எல்லாவற்றிலையும் காணக்கூடிய, உணரக்கூடிய, சுவைக்கக்கூடிய, நுகரக்கூடிய, தொடு உணர்வு எல்லாவற்றிலையும் சிவத்தையே காணக்கூடிய அந்த உன்னத நிலை, அது வந்து சாதாரண நிலையாக அதை அடைந்த பெண்கள் அதுதான் சொல்கிறாரு. அந்த உறுதி எங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றிலையும் வந்து சிவத்தையே வந்து காணக்கூடியது, எல்லாவற்றிலையும் சிவத்தையே நுழைக்க இது. இறைவன் பெருமையெல்லாம் செவியால் எதையுமே கேட்க மாட்டாங்க, நாவால் வந்து இறைநாமத்தை தவிர எதையுமே உரைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை. எங்கை உன்னல்லாது எப்படியும் செய்யற்கை கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காண இருக்க, வேறு எதையும் எங்களுடைய கண்கள் வந்து காணக்கூடாது. இங்கு இப்பரிசை எமக்கு எங்கோ நல்குதீர்கள், இப்படி வந்து எங்களுக்கு நீங்கள் அருள் வழங்கிவிட்டால் எங்கு எழில் என் ஞாயிறு, ஞாயிறு வந்து எங்கே வந்து சூரியன் எந்த இடத்துல உதித்தால் என்ன என்றால், முழுவதுமாக எப்படி ஒரு குழந்தை வந்து தாயையே சார்ந்திருக்கிறது, குழந்தைக்கு வந்து சூரியன் எங்கே உதிச்சானா, மேற்க உதிச்சானா, தெற்க உதிச்சானா, வடக்க உதிச்சானா, அந்த நிலை. நாங்கள் முற்றிலுமே உங்களை வந்து ஒப்படைத்து விட்டோம், எங்களை நீ தான் வளர்த்து எடுக்கிற, உலக உயிர்களை எல்லாம் நீ தான் வந்து வளர்த்து எடுக்கிற, அவன் அவன் எங்கெங்கேயோ போகிறான் ஆணவத்தால். நாங்கள் முழுவதுமாக புரிந்து கொண்டோம், நாங்கள் அடையத்தக்க இலக்கு சிவபெருமானே என்று நீங்கள் தான் என்று தெரிந்து கொண்டோம். அதற்கு தக்கவாறு நாங்கள் உங்களை வந்து வழிபடுகிறோம். அதற்கு தக்கவாறு அந்த சைவ நன்னெறிகளே, உயர் சைவ நன்னெறிகளே ஞானியர்கள்லாம் எப்படியெல்லாம் உணர்த்துகிறார்களோ, எங்களுடைய பழ அடியார்கள் எங்களுடைய முன்னோர்கள்லாம் எப்படி உன்னை நோக்கி வருகிறார்களோ அதை பின்பற்றி நாங்கள் வருகிறோம். இப்படிப்பட்ட அருளை வந்து எங்களுக்கு நல்கி ஒரு நல்ல உன் மீது உள்ள ஒரு அன்பு உடைய ஒரு கணவனை நல்கி எங்களுக்கு வந்து இந்த உறுதிப்பாடை வந்து எங்கள் நெஞ்சத்தில் வளர்த்தெடுப்பது சிவன் தானே. உறுதிப்பாடை கொடுத்து விட்டால் உன்னை தவிர எதையுமே சிந்திக்காமல் இந்த அவயங்களால் அகக்கரணங்களாகிய மனம் சித்தம் புத்தி அகங்காரங்களாக இருக்கட்டும், இந்த உயிருக்கு துணையாக கொடுக்கப்பட்ட புறக்கரணங்களாகிய மெய்வாய் கண்மூக்கு செவி, இந்த புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம், இந்த உயிருக்கு நீங்கள் கருவியாக கொடுக்கப்பட்ட இது எல்லாமே உங்களுக்கு மட்டுமே வந்து பயன்படணும், உங்களை அடைய மட்டுமே வந்து பயன்படணும். உங்களை வந்து என் உயிரை நிறைக்க வந்து முழுவதுமாக நிறைத்து வேறு எண்ணங்களை எல்லாம் மாசுகளை எல்லாம் அகற்றி இறைவனையே முழுவதுமாக அடைக்க மட்டும்தான் பயன்படணும். இப்படிப்பட்ட ஒரு பேரருள் எங்களுக்கு நீங்கள் விளைத்து விட்டீர்கள் என்றால் சூரியன் எங்கே உதித்தால் என்ன, எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய் என்று சொல்லி பாடுகிறார்கள். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த திருமண பந்தம் வந்து தடையாக இருக்கும் என்றால் தடையாக வந்து இருக்காது. நமக்கு வந்து அந்த அதுக்கு வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, நம்ம திருமருகல் அந்த செட்டி பெண்ணோட வரலாறுல சொல்லுவார், வழுவாள் பெருமான் கடல் வாழ்கவனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும். உன்னுடைய திருவடி வாழ்கைன்னு சொல்றதுலேருந்து எந்த காலத்துலையும் தவற மாட்டாள், எப்பொழுதுமே எழுவாள் நினைவாள் இரவும் பகலும். இந்த பெண்களுக்குள்ள நிலை தான் அது. மழுவாள் உடையாய் மருகர் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினியே என்று சொல்லி அந்த தகுதியுடைய பெண்ணுக்கு அது திருமணம் வைக்கிறார் இல்லையா. அவன் இப்போ அந்த விஷத்தை வந்து தீர்க்கிறார். இறைவனை வந்து சடையாயினுமாள் என்று விழித்து ஒரு திருப்பதிகம் பாடி திருமருகல் இறைவன் அருளால் அவன் வந்து உயிர் பெற்று எழுகிறான். பொங்குவிடம் தீர்ந்து எழுந்து நின்றான். சூழ்ந்த பொருவில் திரு தொண்டர் குழாம் பொருவிலார்ப்ப நங்கையினை நயந்த நம்பியோடும். நங்கையினை இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அவன் விரும்பினான் இல்லையா, அவனுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கணும்னு தான் இந்த பெண்ணு வந்தா. விருப்பத்தோடு வந்து வாழ்வு கொடுக்கணும், மாமன் ஏமாற்றப்படுகிறான். நங்கையினை நயந்த நம்பியோடும் நானிலத்தில் பெருவாழ்வு வாழ்வு வண்ணம் மங்குள் தவழ் சோலைமொழி புகழிவேந்தர் மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார் என்று சொல்லி அந்த பெருவாழ்வை வந்து அந்த திருமண வாழ்வை கொடுத்தாருன்னா இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு துணை. அவனும் வந்து சிவ வழிபாட்டில் வந்து இருக்கக்கூடியவன். ஏன்னா சிவ வழிபாட்டில் உள்ள ஒரு குடும்பத்தில் வந்து பிறந்தவன். அவன் ஏமாற்றப்படுகிறானே என்ற உடனே வந்து என்ன செய்கிறான் இந்த பெண்ணை, அவனுக்கு நமக்கு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று அப்படி வந்து விரும்புகிறார். இவரோட தன்மை என்னன்னா இறைவனை தவிர யாரையுமே வணங்காத போற்றாத அப்படிப்பட்ட உயர்ந்த தன்மையில் இருக்கிறார். அது வந்து திருமருகல் வரலாறு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பரவையார் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து சந்திக்கிறார். வழிபாடாக தான் போகிறாங்க. எதிரே வருகிறார், சந்திக்கிறார். அப்போ வந்து எதிர்பாராத ஒரு சந்திப்பு வந்த உடனே இவர் யார் என்று சொல்லி இவருக்கு வந்து ஒரு ஐயப்பாடு வந்து இல்லத்திற்கு போனோடனே ஒரே அதே சிந்தனையாக இருக்க அந்த தோழிகள்கிட்ட வந்து கேட்குறார். அங்கே பாருங்க, அந்த தடுத்தார் கொண்ட புராணத்தில் இவ்வுலகில் அந்த பெண்களை வந்து தோழிகள் கேட்டோன்னா அந்த பெண்கள் சொல்கிறாங்க, இவ்வுலகில் அந்தணராய் இருவர் தேடும் ஒருவர் தான். மாலையினால் தேடப்படக்கூடிய ஒருவராகிய நமது தியாகேச பெருமான் எதிர் நின்று ஆண்ட அவர் வந்து நேரடியாக அந்தணர் வடிவிலே அங்கே வெண்ணெய்நல்லூரில் ஆட்கொண்டார் இல்லையா. சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் என்று சொல்கிறார். அதை வந்து சொன்ன உடனே அடுத்தப்பட்டு என்ன உரை கேட்டாலுமே தோழிகள் அப்படி சொல்லி எம்பிரான் தமரேயோ, ஓ நம்மளுடைய பிரானுக்கு வந்து ஆட்பட்ட அன்பரோன்னொன்னே இவரை விட ஒரு கணவன் உலகத்தில் எப்படி கிடைப்பான்? இந்த பெண்கள் கேட்குறாங்க இல்லையா, நம்ம திருவெம்பாவை பெண்கள் அந்த நிலையை வந்து அடையிறார். என்ன முன்னும் வன்தொண்டர் பால் வைத்த மனக்காதல் அளவின்றி வளர்ந்து பொங்க. அவர் மேலே வந்து பொதுவாக வந்து வைத்த காதல் ஒரு தனித்து நமது பெருமானுக்கு அடியார்னோன்னு அது வந்து பொங்கி எழ ஆரம்பித்து விடுகிறதாம். நின்ற நிறை நான் முதலாம் குணங்களுடன் நீங்கள் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் நீங்கள் உயிர் ஒன்றும் தாங்கி மின்தயங்கு நுண்ணிடையால் வெவ்வுயிர்த்து அப்படியே வெவ்வுயிர்த்து பஞ்சனையில் வீழுகிறார்கள் என்று சொல்கிறார். அதே போல் நமக்கு வந்து இதில் பார்த்தோம்னா சங்கிலியாருக்கு வந்து நீ அவருக்கு வந்து காதலிக்கலை, அவர்கள் வந்து வன்தொண்டரை வந்து காதலிக்கலை, அவர்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து சாமி அவர்கிட்ட போய் நீ அவனை திருமணம் செய்து கொள்ளும் என்று சொல்லும் பொழுது சாரும் தவத்து சங்கிலி கேள். எவ்வளோ பெரிய தவசீலி பாருங்க. சாரும் தவத்து சங்கிலி, நான் சொல்வதை கேள். சாலை என்பால் அன்புடையான் மேரு வரையின் மேம்பட்ட தவத்தான். மேருமலை போல வந்து தவசீலன் என் மேலே வந்து அதிக அன்புடையவன். வெண்ணெய் நல்லூர் யாரும் அறிய யான் ஆள உரியான், நான் அவனை வந்து ஆட்கொண்டேன், அப்படிப்பட்ட தகுதி உடையான். உன்னை என இறந்தான், நீ வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டிருக்கிறார். அதனால் நீ அவனை வந்து மகிழ்ந்தணைவாய் என்று சொல்லி சொல்கிறாருன்னா, அப்போ வந்து நம்ம வந்து வழிபாட்டில் உள்ளவர்கள் ஒரு நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், ஏக இறை பெருமான் என்று உணர்ந்து அந்த நெறியிலே செல்லக்கூடியவள் கிடைத்துவிட்டால் அந்த 7 உலகமும் கிடைத்தாலும் அதற்கு இணை இல்லை. இதுதான் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ளணும். ஒரு வழிபாட்டு நெறியில் உள்ள உச்ச நிலையில் உள்ள ஒரு பெண்ணோ, வழிபாட்டு நிலையில் உள்ள ஒரு ஆணோ, ஒருத்திக்கோ ஒருவனுக்கோ கிடைத்து விட்டால் அதை விட வந்து இந்த அதான் சொல்கிறேன், 7 உலகத்தையும் அனைத்து அண்டங்களையும் வந்து கொடுத்தாலும் திருமால் பதவி, பிரம்ம பதவி, இந்திராதி தேவர்கள் பதவி எதுவுமே இணையில்லை என்பது தான் வந்து ஒரு உச்சநிலை ஞானம் என்று சொல்லி நிறைய வந்து நமக்கு இதுக்கு உதாரணங்கள்லாம் சொல்லலாம். அடுத்தது ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. இந்த பாவையில் வந்து என்னென்னா முக்கியமாக தனக்கு வந்து இறைவன் மீது அன்புடையவனே தமக்கு கணவனாக வாய்க்க வேண்டும் என்றுதான் இந்த பெண்கள் நோன்பு இருக்கிறார்கள் என்று சொல்லி அது 1 முதல் 8 பாடல்களில் ஒவ்வொரு பெண்கள் உறங்குபவர்கள் எல்லாம் அவர்களுடைய சீலங்களையும் பக்தியையும் சொல்லி எள்ளி நகையாடுவது போல் அந்த பெண்கள்லாம் வந்து அழைத்து வந்து அதுக்கப்புறம் இறைவனிடம் வேண்டி அப்புறம் இறைவன் பெருமைகளை எல்லாம் பேசி மீண்டும் வந்து குளித்து எல்லாம் முடித்தவுடன் இறைவனை வழிபாடு செய்து இப்பொழுது அவர்களுடைய இதை விளைவை கேட்கும் பொழுது முன்னதாக உடன்பாட்டு முறையில் வந்து உன்னுடைய அன்பர் தான் எனக்கு கணவனாக வேண்டாம்னு சொன்னவங்க தயவு செய்து வேற உன் மீது அன்பு இல்லாதவனை எங்களுக்கு கணவனாக, ஏன்னா எல்லாமே கெட்டு குட்டி சேவராகி போய் இந்த பிறவியே வீணாகி போய்விடும். அதை உன்னுடைய அன்பராக இருந்து அவனுக்கு வந்து பணி செய்தால் அதுவும் அரண்பணி தான். அடியார் பணியும் அரண்பணி. கணவனுக்கு கணவன், இறைவன் மீது அன்புடையவன், இவனை வந்து போற்றுவதே இறைவனை வந்து போற்றுவது, இவனுக்கு திருத்தொண்டு செய்வதே இறைவனுக்கு தொண்டு செய்வதாக ஒப்பதாக ஆகிவிடும். எளிதாக சிவலோகம் எய்தத்தக்க ஒரு வழியை இந்த பாடலில் விழைகிறார்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.